தொண்டை கட்டிக்கொண்டு குரல் எழாமல் சிரமப்படுபவர்கள் கற்பூர வல்லியை சாறெடுத்து பனங்கற்கண்டு சேர்த்து பருக சளியாக்கும். வெள்ளை வெங்காயத்தை நெய்யில் வதக்கி பனங்கற்கண்டு சேர்த்து காலை மாலை ஒரு தேக்கரண்டி சாப்பிட வயிற்றின் சுற்றளவு குறையும். மிளகாயுடன் பத்து துளசி இலைகளை சேர்த்து சாப்பிட சளி போகும். சுக்கை நீர் விட்டு அரைத்து கொதிக்க வைத்து மூட்டுகளில் தடவ மூட்டுவலி குறையும். துவரம் பருப்பை வேக வைத்த தண்ணீரை டம்ளர் எடுத்து சிறிது வெல்லம் சேர்த்து ஏழு நாட்கள் சாப்பிட பூச்சிகள் வெளியேறும். கருணை கிழங்கை தொடர்ந்து வாரம் இரு முறை உணவுடன் சேர்த்து சாப்பிட மூலம் தீரும். இஞ்சி எலுமிச்சை சாற்றை தண்ணீரில் கலந்து காலையில் அருந்த குணமாகும். எலுமிச்சை சாறை தினமும் பருகி வந்தால் காலரா அண்டாது. சாப்பிடும் முன் இளநீர் அருந்தினால் பசிக்காது. சாப்பிட்ட பின் அருந்தினால் பித்தம் நீங்கும், மலச்சிக்கல் தீரும். நாள் பட்ட இளநீரை குடித்தால் சளி ஏற்படும். காய்ச்சிய பசும்பாலில் மஞ்சள், மிளகுப் பொடி, பனங்கற்கண்டு சேர்த்து இரவில் அருந்தினால் இருமல் குணமாகும். கற்கண்டுடன் ஜீரகம் சேர்த்து சாப்பிட்டு வந்தாலும் குணம் தெரியும்.